கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு பேசுவாராக. கர்த்தர் நாம ஸ்தோத்திரம். இந்த வேளையில எல்லாருக்கும் எந்த இடத்துல பார்த்தாலும் எங்க பார்த்தாலும் ஒரே பிரச்சனைங்க, சத்துருங்க எழும்புறாங்க, ரொம்ப தொல்லை கொடுக்குறாங்க, சமாளிக்க முடியலன்னு நிறைய வாய்ஸ் மெசேஜ் வருது எனக்கு. சொல்கிறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரில, எப்படி செய்யணும்னு தெரிலன்னு. ஏன்னா நிறைய பேருக்கு எல்லா இடத்துலையும் பிரச்சனையை உருவாகி சத்துரு பிரச்சனைகளை உருவாக்கினாங்க. இதுக்கு எப்படி விடுதலை? பிரச்சனையாக வருதுன்னா பிரச்சனை வராது இருக்காது. உலகத்தில் இருந்தால் கண்டிப்பாக ஏதோ பிர உலகத்தில் உங்களுக்கு உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடம் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் கர்த்தர் சொல்கிறார். அப்போ உலகத்துல பிரச்சனைங்க பாடுங்க வரத்தான் செய்யும். இதுலேருந்து நம்ம எப்படி மேற்கொள்றது, இந்த காரியத்தை நம்ம பார்க்க போகிறோம். முக்கியமாக இந்த வெள்ளை கர்த்தர் எழுந்தருவாளானாக, தேவன் எழுந்தருளினா கண்டிப்பா இந்த சத்துருக்கள்ல இருந்து நமக்கு ஒரு விடுதலை வரும். பாருங்க, எண்ணாகமம் பத்தாம் அதிகாரம் முப்பத்தஞ்சாம் வசனம். பெட்டியானது புறப்படும் பொழுது மோசே, கர்த்தாவே எழுந்தருளும், உம்முடைய சத்துருக்கள் சிதறடிக்கப்படுவார்களாக, உம்மை பகைக்கிறவர்கள் உமக்கு முன்பாக ஓடி போவார்களாக என்பார். இப்போ சத்துரு நமக்கு விரோதமா எழும்புனாக்கா என்ன நடக்கும்னு சொன்னா, சத்துருக்கு சிதறடிச்சு ஓடிடுவாங்க. நம்ம போ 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 சத்துருவை நம்ம சொன்னா எந்த சத்துருவும் ஓடாது, இன்னும் கொஞ்சம் அதிகமாக தான் வரும். சத்துரு யார்? நமக்கு யார் சத்துரு? பிசாசு தான் சத்துரு. பிசாசு தான் ஆட்கள் மூலம் என்ன பண்ணுவான், ஏதோ ஒரு காரியங்களை எழுப்பி கொண்டே இருப்பான். அதனால நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னா, இந்த சத்துருவை நம்ம ஓடடிக்கணும்னு சொன்னா, சத்துருவை விரட்டி அடிக்கணும்னு சொன்னா இது நம்மளால முடியாது. ஆனா ஒண்ணு நம்ம செய்யணும். அது என்னன்னு சொன்னா, இந்த சத்துருக்களை விரட்டி அடிக்க கர்த்தாவே எழுந்தருளும், பா எங்களுக்கு முன்பாக நீங்க எழுந்தருளும். அவர் எழுந்தா போதும், எல்லா சத்துரு அட்ரஸ் எல்லாம் ஓடிடுவாங்க. அதான் சத்துருக்கள் என்ன பண்ணுவாங்க, சிதறடிக்கப்பட்டு அவரை பகைக்கிறவர்களெல்லாம் ஓடி போவாங்கன்னு வசனம் சொல்லுது. அதே மாதிரி அறுபத்தி எட்டாம் சங்கீதம் ஒன்னாம் வசனத்துல, தேவன் எழுந்தருள்வார், அவருடைய சத்துருக்கள் சிதறுண்டு அவரை பகைக்கிறவர்கள் அவருக்கு முன்பாக ஓடி போவார்கள். இப்போ கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக தான் பிசாசு எழுந்திருப்பான்.
சத்துருங்க எழுந்திருப்பாங்க. இந்த சத்துருங்கெல்லாம் ஓடணும், அட்ரஸ் இல்லாத ஓடணும்னு சொன்னா நம்ம ஒண்ணு கேட்கணும். கர்த்தாவே நீங்க தேவனே, நீங்க எழுந்தருளுங்க, நீங்க எழுந்தருளாதான் எங்களுக்கு சத்துருலேருந்து விடுதலைன்னு சொல்லி அவரை நோக்கி நம்ம கேட்கும்போது என்ன நடக்குமா, அவருடைய சத்துருக்கள் சிதறுண்டு அவரை ப அவரை பகைக்கிறவங்க தான் நம்மளும் பகைப்பாங்க. ஆனா அவரை பகைக்கிறவங்க நம்மளை பகைக்கிறவங்க என்ன நடப்பாங்க, அவருக்கு முன்பாக ஓடி போவாங்க, அட்ரஸ் இல்லாமல் ஓடுவாங்க. உனக்கு விரோதமா பிரச்சனை வருதா, சத்துரு எழும்புறாங்களா, அது சொந்தக்காரங்களா இருக்கலாம், பந்துக்களாக இருக்கலாம், கூட வேலை செய்யறவங்களா இருக்கலாம், எங்க இருந்தாலும் யாரானாலும் சத்துரு யாரையோ ஒருத்தர் எழுப்புவான். இதுக்கு நம்ம ஓடிப்போ ஓடின்னு அழுதுன்னெலாம் உட்காந்துக்க வேண்டியதில்லை. கர்த்தரை நோக்கி கூப்பிட்டா போதும். ஆண்டவரே தேவனே கர்த்தாவே நீங்க எழுந்தருளுங்கப்பா, எங்க சத்துரு உமக்கு விரோதமாக எழும்புற எல்லா சத்துரு சிதறிட்டு போவாங்கன்னு சொன்னா உண்மையா நம்ம மனசாபத்தோடு கர்த்தர் பாரத்தோட உண்மையா அவர் நோக்கி கூப்பிட்டா கண்டிப்பா சத்துரு சிதறிட்டு போவோம். இவங்க எழுப்பிட்டாங்க, இவங்க பிரச்சனை பண்ணாங்க, அவங்க பிரச்சனை, இந்த மாதிரி கவலையே படாதீங்க. கர்த்தர் நம் பட்சத்தில் இருந்தா நமக்கு விரோதமாக இருப்பவன் யாருன்னு வசனம் சொல்லுது. அதனால கர்த்தர் நம் பட்சத்தில் இருந்தா போதும், யாரும் விரோதமாக எழும்பவே முடியாது. இன்னொரு விஷயம் பாருங்க, இந்த தேவன் நம் பட்சத்தில் எழுந்தருளும் போது கர்த்தர் ஒரு காரியம் செய்யறாரு. வசனம் என்ன சொல்லிட்டு பாருங்க, சங்கீதம் மூணாம் சங்கீதம் ஆறாம் வசனம் ஏழாம் வசனம் எட்டாம் வசனம். எனக்கு விரோதமாய் சுற்றிலும் படையெடுத்து வருகிற பதினாயிரம் பேருக்கு நான் பயப்பட, ஒருத்தர் ரெண்டு பேர் கூட இல்லை, பதினா சங்கீதக்காரன் சொல்றான், பதினாயிரம் பேர் வந்தா கூட நான் பயப்பட மாட்டேன். ஏன் நீ பயப்பட மாட்டே, இவ்வளோ பேர் வந்தா? அடுத்த வசனம் சங்கீதம் மூணு ஏழு, கர்த்தாவே எழுந்தருளும். நான் ஏன் பயப்படணும், நீங்க எழுந்தருளுங்க, எழுந்தருளும் என் தேவனே என்னை ரட்சியும், நீ என் பகைஞர் எல்லாரையும் தாடையில அடித்து துன்மார்க்குடைய பற்களை தகர்த்து போட்டி. இப்போ நமக்கு விரோதமா சத்துரு எழும்பி பிரச்சனைகளை கொண்டு வந்தா வேடிக்கை பார்த்து நிற்க மாட்டார் நம்ம ஆண்டவர். நம்ம ஒரே ஒரு கழுதுன்னு வேதனைப்பட்டு என்ன பண்றது என்ன அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. ஆண்டவரே நீங்க எழுந்தருளுங்க, நீங்க எழுந்தருளுங்கன்னு சொன்னா அவர் எழுந்தருனா என்ன நடக்குமா, பகைஞர் எல்லாரையும் தாடியில அடித்து துன்மார்க்குடைய பற்களை தகர்த்து போட்டி. இப்போ எல்லா துன்மார்க்கும் நமக்கு விரோதமா ஓடி போக முடியாது, கர்த்தர் அற்புதம் செய்வார். அது மட்டும் இல்லை, இன்னொரு வசனம் எட்டாம் வசனம், ரட்சிப்பு கர்த்தருடையது, தேவரீருடைய ஆசீர்வாதம் இப்படி ஜனத்தின் மேல் இருப்பதாக.
அவருடைய ஆசீர்வாதம் நம்ம கூட இருந்தா, அவர் நம்மோடு இருந்தா, நமக்காக எழுந்தருள்வாரானா எல்லா சத்துருக்களும் சிதறடிப்பது நிச்சயம். ஏன் அப்பப்போ அழுகுறீங்க? என்ன பண்றதுன்னு தெரியலையே, இப்படி எழும்பிட யோசிக்காத, கவலைப்படாத, பாரப்படாத. உன் பட்சத்துல கர்த்தருக்குமோ சத்துரு இருக்கவும் மாட்டான். அப்படியே எழும்பினாலும் ஆண்டவர் நீங்க எழுந்தருள் கூப்பிடுங்க. உண்மையா விசுவாசத்தோடு கூப்பிட்டு பாருங்க. சத்துரு இப்பொழுது இதே வேளையில அவன் விட்டு ஓடி போவான். இன்னொரு வசனம் பாருங்க, ரெண்டு நாளாகவும் ஆறாம் அதிகாரம் நாற்பத்தொன்னாம் வசனம். தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய தாபர ஸ்தலத்திற்கு தேவரீர் உமது வல்லமை விளங்கும் பெட்டியுடன் எழுந்தருளும். தேவனாகிய கர்த்தராவே, உமது ஆசாரியர் ரட்சிப்பை தரித்து உம்முடைய பரிசுத்தவான்கள் நன்மையினால் மகிழ்வார்களாக. பரிசுத்தவான்க ஆசாரியருங்க கர்த்தர் பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவர் எழுந்தருளும் போது என்ன செய்வாங்க? ரட்சிப்பு தரி ஆசார் ரட்சிப்பை தரித்து உம்முடைய பரிசுத்தவான்கள் நன்மையினால் மகிழ்வார்கள். இப்போ நீங்க கர்த்தர் பிள்ளைங்களா இருந்தா, கர்த்தருடைய ஆசாரியா இருந்தா, கர்த்தருக்கு ஊழியம் செய்யறவங்களா இருக்கணும், கவலையே வேணாம். ஏன்னா அவர் என்ன செய்வார்னா, கண்டிப்பா நன்மையினால நம்மளை மகிழ வைப்பாராம். இப்போ கர்த்தர் எழுந்தரணும், அதுதான் நமக்கு வேண்டியது. எந்த சூழ்நிலையிலும் இந்த பிரச்சனையா அந்த பிரச்சனையா இது என்ன பண்றது யோசிக்கவே யோசிக்காதீங்க. ஃபாதர் நல்ல ஒரு பாட்டு பாடுகிறார். இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க. பாருங்க, உண்மையா அவ்வளோ கருத்தான பாட்டு. இந்த பாட்டு எல்லாருக்குமே நமக்கு தெரியும். இதே பாடுங்க. நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க. எத்தனை சத்துரு வந்தாலும் என்ன வந்தாலும் எல்லா காரியத்தையும் நீங்க எனக்காக செய்வீங்க, பார்த்து கொள்வீங்க. நம்ம உண்மையா அந்த ஒரு லைன் பாட்டு பாடுங்களேன், எழுந்தருளுவாரு, வெற்றியும் நன்மையும் கர்த்தர் நமக்கு தருவார். அது மட்டும் இல்லை, கர்த்தர் எழுந்தருளும் போது இன்னும் வேற வேற என்ன நடக்கிறதுன்னா, மார்க்கு நாலாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனம். கப்பலின் பின்னணையத்தில் அவர் தலையணையை வைத்து நித்திரையாயிருந்தார். அவர்கள் அவரை எழுப்பி, போதகரே, நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா என்றார்கள். ஒரு முறை இயேசு சீஷர்கள் எல்லாம் படல்ல ப படகுல ஏறி க என்ன செய்யறாங்க, அவங்க பயணம் பண்ணுகிறாங்க. கடல்ல பயணம் பண்ணும்போது கர்த்தர் என்ன பண்ண, இயேசு கப்பலினுடைய பின்னணையத்துல, கப்பலின் பின்னணையம் என்ன தெரியுமா?
மோஸ்ட் வீக்கஸ்ட் பார்ட்டா, அதாவது இந்த படகு கப்பல்ல ரொம்ப பின்னால் பக்கம் பின்னால ரொம்ப பலவீனமா ரொம்ப ரொம்ப வீக்கா இருக்கிற ஒரு பா பார்ட் இருக்குமா. அது சும்மா அது உடச்சா கூட சத்துருங்க வந்தா டக்குன்னு அதை உடச்சி வெளியில வந்துடுறதுக்காக வச்சிருப்பாங்க. அதுதான் பின்னணையம். அந்த பின்னணையத்துல தலையணை வைத்து தூ அவர் தலையணை கொண்டு வந்துக்க மாட்டார். தலையணை இவங்க தான் சீசனை எட்டுன்னு வந்துப்பாங்க. தூங்கையா படுத்து தூங்க ரெஸ்ட் எடுங்கன்னு தலையணை போட்டுனா அவர் தூங்கினுக்கிறாரு. பின்னையும் நல்ல ஸ்ட்ராங்கான பார்ட்டில் விசேஷங்க இருக்கிறாங்க. இந்த பின்னணையத்துல வீக்கான பார்ட்டில் இயேசு இருக்கிறார். அப்படி இயேசு இருக்கும்போது என்ன நடந்ததுன்னு சொன்னா, இவங்க ஒரே கடல்ல ஒரே கடல் பொங்குது. கால காரணம் காற்று புயல் எல்லாம் வந்துனே இருக்குது. அப்படி வரும்போது என்ன நடக்குதுன்னு சொன்னா, அப்படியே தண்ணி எல்லாம் கப்பலுக்குள்ள போகுது. இப்போ அவங்க பயந்துட்டாங்க, முழுகி போக போறோம், செத்து போக போறோம்னு இந்த சீஷனுங்க பயந்துட்டு, போதகரே நாங்கள் மடிந்து போதும் கவலை இல்லையா என்றார். அப்படி சொல்லும் போது என்ன நடந்துச்சுன்னா, இந்த முப்பத்தொன்பதாம் வருஷத்துல அவர் எழுந்து, இயேசு எழுப்பு எழும்பணும். நம்ம பிரச்சனைக்கெல்லாம் இயேசு எழும்பணும். நம்மளா ஒன்றும் செய்ய முடியாது. நீங்களா என்ன செய்தலான்னு யோசிக்காதீங்க. இயேசுவை கூப்பிடுங்க, எழுந்துறீங்க ஆண்டவரும் எழுப்புனாங்க. அவர் எழுந்த உடனே என்ன நடந்துச்சுன்னா, அவர் எழுந்து காற்றை அதட்டி கடலை பார்த்து இறையாதே அமைதலாயிரு என்றார். அப்பொழுது காற்று நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. காற்று நின்றுச்சு, மழை நின்றுச்சு, அப்படியே சைலண்ட் ஆயிடுச்சு. பாருங்க, எல்லாம் ஆச்சரியப்பட்டாங்க. என்ன இது பி சைலண்ட்டுன்னு பசங்க பேசினா சொல்கிறோம், டீச்சர் சொல்கிற மாதிரி இந்த கடலை பார்த்து இந்த காற்றை பார்த்து பி சைலண்ட்டுன்றார். அமைதியானால் அமைதலாயிடுச்சே. சீஷ் எல்லாருக்கும் இது யாரப்பா அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட்டாங்க. இதெல்லாம் என்ன எழுதி வச்சுக்கிறாருன்னா, உண்மையாக நடந்த சம்பவம். நம்ம வாழ்க்கையில கூட கடல் கொந்தளிக்கிறது போல பிரச்சனையை எழும்பத்தான் செய்யும். பிரச்சனை இயேசு கூட தான் இருக்கிறார், தலை தூங்கின்னு தான் இருக்கிறார். அதே கப்பல் இருக்கும்போது இயேசு கூட இருக்கும்போது என்ன வந்து ஒரே கா காற்றும் புயலும் வந்துச்சு, கப்பலே முழுகி போற மாதிரி வந்துச்சு. பாருங்க, அவரு கூட இருக்கிறாரு, இவ்வளோ நாள் காத்து என்னை வழி நடத்தி இருந்தாரு, இப்போ அவரும் தானே முழுகணும், அப்படி விடுவாரா? அது யோசிக்கல அவங்க சீசன்ல. அப்போ இதுல நமக்கு என்ன தெரியுதுன்னா, எல்லாருக்கும் பிரச்சனை கண்டிப்பா வரும். உனக்கு பிரச்சனை வந்துக்குதா, உனக்கு ரொம்ப தொல்லையா இருக்குதா, என்ன பண்றதெல்லாம் யோசிக்கிறியா, கடல் கொந்தளிக்கிற மாதிரி பிரச்சனை வந்திருக்குதா, இயேசுவே எழுந்தருளோன்னு சீஷன் கூட்ட போய் எழுந்தருங்கப்பா, நீங்க எங்க பிரச்சனை மாதிரி நீங்க வாங்கப்பா, நீங்க எழுச்சி வாங்கப்பான்னு கூப்பிட்டா அவர் வந்தா ஒரு வார்த்தை சொன்ன உடனே பிரச்சனை எல்லாம் மாறி.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்படி கூப்பிடுவீங்களா? இயேசுவை கூப்பிட கர்த்தர் எழுந்தருளும், ஆண்டவரை எழுந்தருளும் நம்ம கூப்பிடும்போது கண்டிப்பா கர்த்தர் அற்புதம் செய்வார். நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றுதான். பிரச்சனை மத்தியில பிரச்சனையை பார்த்து கலங்காதீங்க, கவலைப்பட. அப்புறமா சொன்னாங்க, அழுதுறே இந்த ராத்திரியெல்லாம் ஏன் அழுகுற, என்னத்துக்கு அழுகுற, நீ கர்த்தரை நம்பி இருக்கிற இல்லையா, நீ அழுக வேண்டிய வேலை இல்லை, எழுந்தருளும் ஆண்டவரேன்னு சொன்னா போதும், அவர் எழுந்தி எல்லா கடலை காற்றை பிரச்சனை எல்லாத்தையும் அமர்த்திடுவார். அப்போ நீ சும்மா அழுதினா நீ தான் உன் எனர்ஜி வேஸ்ட் ஆகுது. கர்த்தரும் துக்கப்படுவார், பிசாசு சிரிப்பான், பாத்தியா இவங்க அழுகணும்னு தான் நான் இந்த பிரச்சனையை கொடுத்தேன், அவங்க இயேசு கூப்பிட்டு தான் எல்லாம் முடிஞ்சிட்டு இருக்கோம், இவங்க அழுதுந்தாக்கா நல்லா அழுவு அழுவுன்னு சிரிப்பான் பிசாசு. அதனால நம்ம அதிக ஜாக்கிரதையா இருக்கணும். அடுத்தபடியா பார்க்கும்போது ரோமர் நாலாம் அதிகாரம் இருபத்தஞ்சாம் வசனம், அவர் தம் நம்முடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டும் நாம் நீதிமான்கள் ஆக்கப்படுவதற்காக எழுப்பப்பட்டும் இருக்கிறார். இயேசு சிலுவையில் அறைஞ்சாங்க, நமக்கு தெரியும். இதுக்கு முன்னால் தான் குட் ஃப்ரைடே ஈஸ்டர்லாம் கொண்டாடணும். அப்போ எதுக்காக இயேசு சிலுவையில் அறைஞ்சாங்க நான் சொன்னா, நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்காக சிலுவையில் அறையப்பட்டார், ஒப்பு கொடுக்கப்பட்டார். அடுத்தது நாம் நீதிமான்கள் ஆக்கப்படுவதற்காக எழுப்பப்பட்டும் இருக்கிறார். இப்போ ஏன் எழுந்தாரு? மரித்தாரு, அடக்கம் பண்ணாங்க, மூன்றாம் நாள் உயிரோடு எழுச்சிட்டாரு. ஏன் எழுந்தாருன்னா, அவர் எழுந்ததுனால தான் என்ன நடக்குதுனாக்கா நம்ம நீதிமான்கள் ஆக்கப்படுகிறோம். அடுத்தபடியா அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரம் ஐம்பத்தி ஆறாம் வசனம், ஸ்தேவான்ற ஒரு கத்தரிப்பிள்ளை சீ ஒரு கத்தரிப்பிள்ளை ஒரு சீஷன் இருந்தார். இந்த ஸ்தேவான் வந்து பிரசங்கம் பண்ணார். பண்ணா அந்த ஜனங்களுக்கு ஒரே கோபம் வந்து பிரசங்கம் பண்ண உடனே கோபம் வந்து கல்லுகள் எடுத்துக்கினாங்க. கல்லுகள் எடுத்து அடிலாம் வட்டி அடின்னு அடிக்கிறாங்க. கல்லை எடுத்து அடிக்கிறாங்க எல்லாம். அவரு கல்லை எடுத்து அடிச்சதும் அவரு ஒன்றும் கோவப்படல, எரிச்சல் படல, ஒன்றும் படல. அவர் செய்தாரு, பிதாவே இவளுக்கு மன்னியும், இவள் செய்வது என்னதென்று அறியாதற்கான அழுவுல, கூச்சல் போடல, முறுமுறுக்கல, ஒன்றும் பண்ணல. ஏன் இப்படி என்ன அடிங்க, நான் என்ன பண்ண அப்படியும் கேட்கல, அழுவே ஒன்றும் பண்ணல. அவர் ஒரே ஒரு காரியம் செய்ய, பிதாவே இவளுக்கு மன்னி இவள் செய்வது என்று அறியாதிருக்கான்னு சொல்லி ஒரு ஜபம் பண்ணி அவர் என்ன பண்ணாரு, என்னுடைய ஆவியை உடைய கரத்துல ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்லி இயேசு போலவே ஆவியை அவர் கையில ஒப்பு கொடுத்து அப்படியே மரிச்சார். அவர் மரிக்கும் போது என்ன நடந்துச்சுன்னா, இயேசு எப்பவுமே பைபிள் எங்கன்னா எங்க இருக்கிறார் இப்போ? அவர் மரித்தாரு, அடக்கம் பண்ணப்பட்டார், மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தாரு. எழுந்து ஒரு நாற்பது நாளைக்கு அப்புறம் அவர் மேகத்துல எடுத்துக்கொள்ளப்பட்டு பரலோகத்துல போய் பிதாவின் வலது பாரசத்தில் உட்கார்ந்துருக்கான்னு தான் வேதத்துல வாசிக்கிறோம். ஆனா இந்த ஸ்தேவான கல் எடுத்து அடிச்ச போது அவன் மரி மரித்த போது என்ன நடந்துச்சுன்னா, இயேசு அவரை பரலோகத்துக்கு இன்வைட் பண்ண welcome பண்றதுக்கு எழுச்சி நிற்கிறாராம். அப்போ கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு என்ன பண்றாரு? வரவேற்கிறதுக்காக இந்த மாதிரி முதல் ரத்த சாட்சியா மரிக்கிறத கர்த்தர் சந்தோஷப்பட்டு அவர் பரலோகத்துல வரவேற்றாரு. இப்ப நம்மள பர வரவேற்கிறதுக்கு, ஆதரிக்கிறதுக்கு, நமக்காக பரிந்து பேசுறதுக்கு இயேசு இன்றும் ஜீவனோடு இருக்கிறார். இப்போ நீங்க கஷ்டத்துல, துன்பத்துல, பிரச்சனையில கவலை வரதான் செய்யும். இதுக்காக அழுதுகிறீங்க, என்ன பண்றது அப்படி யோசிக்காதீங்க. எழுந்தருளும் கர்த்தாவன எழுந்தருளானா இப்ப நம்ம பார்த்தபடி கர்த்தர் நம்ம வாழ்க்கையில அற்புதம் செய்வார். நம்ம ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கான பரம் பிதாவே, நல்ல வேலைக்காக நன்றி துதிக்கிறேன் ஐயா. எத்தனையோ பேர் கர்த்தாவே கஷ்டம், துன்பம், பிரச்சனை, வேதனை, என்ன செய்யுன்னு தெரியல, என்ன செய்யுதுன்னு சொல்லி தெரிலன்ற அளவுக்கு கர்த்தாவே ஜனங்க ரொம்ப கவலைப்படுறாங்கப்பா, கண்ணீர் விடுறாங்கப்பா. என்ன செய்ய தெரியும் இந்த நாட்கள்ல பிள்ளைகளுக்காக நீங்க நேரடியா பேசுறீங்கப்பா. எழுந்தருளும் கர்த்தாவே என்று நாங்க கூப்பிட்டா போதும்ப்பா. நாங்க கஷ்டப்படும் போது, ஜனங்க பாடுபடும் போது நீங்க பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டீங்கப்பா. நீங்க உடனே எழுந்தருளும் பொழுது ஆண்டவரே அற்புதங்கள் நடக்குதப்பா. சத்துருக்கள் சிதறடிக்கப்படுகிறார்களப்பா. சத்துருக்கள் சிதறடிக்கப்பட்டு ஆண்டவரே ஓடி விடுகிறாங்கப்பா. அது மட்டும் இல்லை, ஆண்டவரே நீங்க அற்புதம் செய்யுங்கப்பா. ஆண்டவரே நீ மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து ஆண்டவரே நீ இப்பொழுது ஆண்டவரே எங்களை நீதிமான்களாக்குவதற்காக நீ எழுந்தருளீங்கப்பா. பாடுகள் கஷ்டங்கள் மத்தியில ஆண்டவரே கர்த்தாவே கஷ்டப்படுகிற எல்லா மக்களுக்காக நாங்கள் செபிக்கிறோம். அன்று காற்றையும் கடலையும் அமர்த்தின தேவன் ஆண்டவரே இன்றும் ஆண்டவரே நீ எழுந்தருளும் போது அற்புதங்களை செய்ய வல்லவரா இருக்கிறீங்கப்பா. என்ன சூழ்நிலை இருந்தாலும், கஷ்டமா, கடன் தொல்லையா, பிரச்சனையா, வேதனையா, கண்ணீரா, எந்த சூழ்நிலை இருந்தாலும் மக்களுக்கு எழுந்தருளி ஆண்டவரே நீங்க அற்புதம் செய்யுங்க. உம்மை நோக்கி பார்த்து எழுந்தருளப்பா, எங்களுக்கு அற்புதம் செய்யுன்னு கேட்கும்போது கண்டிப்பா நீங்க அற்புதம் செய்யுங்கப்பா. எக்ஸாம் எழுதுற பிள்ளைகளுக்காக கூட ஜெபிக்கிறேன் ஐயா. நான் எப்படி செய்ய போறேன், என்ன எப்படி எழுதுவேன், என் கூட யார் இருப்பாங்க எக்ஸாமினேஷன் ஹாலில் நினைக்கிறவங்க கூட இருக்காங்கப்பா. நீங்க கூட இருந்து எழுந்தருளி பிள்ளைகளோட தேவையை சந்தித்துள்ள ஞானத்தை தாங்க, ஞாபகசக்தி தாங்க. எக்ஸாம் நல்லா எழுத நீங்க முயற்சிங்க. கஷ்டம், பிரச்சனை, ஆண்டவரே, அது மட்டும் இல்லை, கோர்ட்டு கேஸு, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்காங்க. அப்போ எல்லாருக்கும் நீங்க எழுந்தருளி ஒரு அற்புதம் செய்யுங்க, இப்பொழுதே செய்யுங்க. நோக்கி பார்க்கிறவர்களுக்கு வெட்கப்பட்டு போவதில்லை. அதற்காக சோத்திரிக்கும். பொறுப்புள்ள கரத்துக்குள்ள நாங்கள் தாழ்த்தோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதா, ஆமென். God bless you.